கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலே சுகதாசனா மா கர்மபல ஹே துர்பூர் மாதே சங்கோஸ்தவ ஹர்மணி. செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியா சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளுடைய அருளாசினால நிச்சயமா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இருந்தா கூட பரவாயில்லைங்க, இனி வரும் காலங்களையாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் வளமா வாழ அந்த தெய்வங்கள் உங்களுக்கு அருள் புரியட்டும். சரிங்களா? இப்ப வந்து பதிவுக்குள்ள போகலாம். தலைப்பு பார்த்துருப்பீங்க, ரிஷப ராசிக்கு கனவிலும் கிடைக்காத அளவுக்கு ஜாக்பாட் யோகம் கிடைக்க போகுது. வரக்கூடிய அதிர்ஷ்டங்கிறது நீங்க அள்ளி எடுக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது. அது எதனால? ரிஷப ராசிகளுக்கு இந்த மாற்றம் எதனால நிகழப்போகுது? தெளிவா தெரிஞ்சுப்போம். இப்ப பொதுவா ஒருத்தங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்ல சொத்து பத்துக்களோட, வண்டி வாகனத்தோட, சொந்த பந்தங்களோட பெரிய பெரிய தொழில் அதிபர்களா இப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் உச்சத்துல இருப்பாரு. அது இல்லாட்டி ஏதாவது ஒரு வகையில சுக்கிர பகவான் அவங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருப்பாரு. அதனால இந்த மாதிரி மாற்றமும் அமைப்பும் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையிறப்போ ரிஷபராசி அவரையே அதிபதியா கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு ஏன் நல்லது நடக்கல? இது உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இதோட இவர்தான் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்குமே அதிபதியாகவும் இருக்காரு. இவர் வந்து கலத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கும் சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவக்கிரகங்களே சுக்கிர பகவானை எப்படி குரு பகவானை வந்துட்டு முழு சுபகிரகம்னு சொல்லுமோ அதே அளவுக்கு தான் சுக்கிர பகவானை அசுரன்னு சொல்லுவோம். அதாவது தேவர்களை விட அசுரர்கள் வந்துட்டு பலம் வாய்ந்தவர்கள். அவங்களுக்கு அது எப்படி பயன்படுத்தணுங்கிற விதம் மட்டும்தான் தெரியாது. அப்படிதான் இவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால என்னமோ நீங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நிறைய இடங்கள்ல தவற விட்டுட்டு இருக்கீங்க. இது என்னன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஆனா அதே நேரத்துல ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அழகா இருப்பீங்க, கலைநயமா இருப்பீங்க, நிறைய விஷயங்கள்ல புரிதல் இருக்கும், நிறைய விஷயங்கள்ல வேகமா செயல்படுவீங்க, விசுவாசமா இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா இவராக தான் இருப்பாரு.
இவரால் பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்னாலும் ஓரளவுக்கு வளர்ச்சி கொடுத்துட்டு தான் இருக்காரு. நான் திரும்பவும் சொல்றேன், அந்த வாய்ப்பை உங்களுக்காக நீங்க பயன்படுத்தாத வகையில தான் நீங்க இது நாள் வரைக்கும் சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப நம்மளே நிறைய இடங்கள்ல சொல்லுவோம், எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிடுச்சுப்பா, நாங்க எல்லாம் அப்பெல்லாம் அப்ப நல்லா தான் இருந்தோம், இப்ப இப்பதான் இப்படி ஆயிட்டோம், இப்படி நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் நம்முடைய வாழ்க்கையில நம்மளே கூட சொல்லியிருப்போம். படிக்கிறதுல ஆரம்பிச்சு ஒரு துணிமணி போடுறதுல இருந்து நம்ம சொல்லியிருப்போம், அப்பெல்லாம் அப்படி ட்ரெஸ் பண்ணுவோம், இப்படி ட்ரெஸ் பண்ணுவோம், அப்பெல்லாம் அப்படி படித்தேன் இப்படி படித்தேங்கிறத ஆரம்பிச்சு இப்போ அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை நம்ம தவற விட்டதுனால மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் போராட்ட நிலையில வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு மாற்றம் வருமானு எதிர்பார்த்தீங்க. உங்களுடைய அதிபதி ஒதுங்கி நின்னாலும் பூ பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானால தான் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு கனவுலேயே நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க போறாரு. தொட்டது எல்லாமே தங்கமா மாறப்போகுதுங்க. அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தையுமே யோக பலனையுமே அதிக அளவில் பெறக்கூடிய நேரம் இது. முதல்ல காதல், உறவு, மனைவி, ஆடம்பரம், ஜாக்பாட், லாட்ரி இது போன்ற அதிர்ஷ்டங்களை பெற போறீங்க. அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு கட்டாயம் வீசுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, ஆடை ஆபரணங்களை வாங்குறது, உங்களுக்கு ரொம்ப நாட்களா எதிர்பார்த்த வாய்ப்புகள் வீடு தேடி வருது. பயணங்கள் போறது, அந்த பயணங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா ஒரு சுவையான உணவு கூட சாப்பிட்றது கிடையாது. ரிஷபம் வந்துட்டு ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருக்கோம். தனியார் துறையில வேலை பார்க்குறோம். மாதம் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் சம்பளம் வாங்குகிறோம், பத்தாயிரம் சம்பளம் வாங்குகிறோம். நான் ஆண்கள், நாங்கள் பெண்கள். எனக்கு வயசாயிடுச்சு. ஆறு வயது முதல் அறுபது வயது வரை யாராக இருந்தாலும் சரி, என்ன துறைகளில் இருந்தாலும் சரி, படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, விவசாயம் பண்ணுறீங்களோ, என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, என்ன துறைகளில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த இது பொருத்தமாகும். ரிஷப ராசி, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தமாகும். இது பொது பலன், புரியுதுங்களா? இதோடம்மா அதிர்ஷ்டம்னு சொல்ற, நல்ல பணவரவுன்னு சொல்ற. எங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் இருந்தாலே போதுமே, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுங்க. நூறு ரூபாய் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஆயிரம் கிடைக்கும். ஆயிரம் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பத்தாயிரம் கிடைக்கும். இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயில வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பத்தாயிரத்துல வேலை கிடைக்கும். இப்படிதாங்க அதிர்ஷ்டம் வந்துட்டு வேலை செய்யும், புரியுதுங்களா? இதே போல குடும்பத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் குதூகலத்துக்கும் குறவே இருக்காது. இதோட குழந்தைகளுடைய படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. ஒரு சிலர் வந்து குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய யோகம் இருக்கு. இதோட படுத்தா சரியா தூக்கம் வராது. தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தா ரிஷபத்துக்கு இனி நல்ல தூக்கம் வரும். நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்னா நடத்துறது இல்லைங்க, எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சுக்க போறீங்க. நம்மெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, கடவுளே என்ன நினைக்கிறது, நினைக்கிறது மட்டும் நடந்துச்சுன்னா, என் ஆசை மட்டும் நிறைவேறுச்சுன்னா அப்படி ரிஷபம் ஏதாவது நினைச்சு வச்சிருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, அந்த ஆசைகள் எல்லாமே உங்க மனசு போல நிறைவேறும். இதோட இடம் மாற்றம், வீடு மாறலாம், இல்ல வேலை மாறலாம், இந்த மாதிரி ஏதாவது நினைச்சிருந்தா அதுவுமே இப்ப நடக்கும். அதே போல தொழில் மற்றும் வியாபார ரீதியா இடமாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. தொழிலை விரிவு பண்றதோ இல்லை வந்து ஒரு தொழில் செய்யறவங்க இன்னொரு தொழில் வந்துட்டு புதுசா அடிஷ்னலா தொடங்கக்கூடிய அமைப்பு. அதே போல ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னாக்கா இன்னும் ரெண்டு மூணு கடை தொடங்குறது, இந்த மாதிரி நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. அதே போல ஒரு சிலர் வந்து வேலை நிமித்தமா அடுத்த மாவட்டம், மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட இப்ப அமையும். அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கிறப்பவே பார்த்துக்கோங்க. இதோட ரிஷபராசி பெண்களா இருக்கீங்கன்னாக்கா ஆண்கள் கிட்டையும், ஆண்களா இருக்கீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டையுமே ரொம்ப கவனமா இருக்கணும். உறவு விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். என்னதான் நண்பர்கள் ரொம்ப நாளா தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரரு, பக்கத்து ஊருக்காரரு, இப்படி எதையுமே நம்பி யாருக்கிட்டே உங்களுடைய முழு டீட்டெயில்ஸ் சொல்லக்கூடாது.
இதோட செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால உடன்பிறப்புகள் கிட்ட இப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப கூட பிறந்தவங்க கிட்டேயே ரத்த பந்தங்கள் கிட்டேயோ எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். அப்படின்னா மற்றவங்க எல்லாம் ஏமாத்திரம் இல்லையா? கூட பிறந்தவங்களே நம்ம வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. மனசளவில் வந்து காயப்படுத்துவாங்க, நோகடிப்பாங்க. நிறைய இடங்கள்ல நம்மளுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களுக்கும் காரணகர்த்தாவே அவங்க தான் தான் இருப்பாங்க. இப்பவும் அதைத்தான் செய்ய போறாங்க. அதனால யாரையும் நம்ப வேண்டாம். குறிப்பா உதவிக்காக உடன்பிறப்பை நம்பி இருந்தா அது வந்துட்டு வேஸ்ட்டு. அட என்னம்மா நீ சொல்ற, என் உடன்பிறப்பு இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படி இப்படின்னு யாராவது ஒரு சிலர் சொன்னீங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த உறவுகளால் ஆதாயம் இருந்திருக்கும், அனுகூலம் இருந்திருக்கும். மற்றபடி பல உறவுகளுக்கு நீங்க தான் செஞ்சிருப்பீங்க. அவங்களால உங்களுக்கு பத்து பைசா கூட இது நாள் வரைக்கும் பிரயோஜனம் கிடையாது. அப்ப சொந்த பந்தம்னாக்கா வந்து காசு பார்க்கணுமா, அதை பார்க்கணுமா, எங்க ஒரு உதவி கூட அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கை கூடின மாத்திரத்திலேயே ஒரு மாதத்துக்குள்ளாவே கூட உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். அதனால கவலை வேண்டாம். ஒரு கௌரவத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது ரிஷபத்திற்கு யோகமான காலகட்டத்தை கொடுத்துருக்கு. அதே போல பணவரவு அதிகமா இருக்கு. இந்த செவ்வாய் பயிற்சியோட சேர்த்து குரு பகவானும் சாதகமா நிக்கிறாரு, புதன் பகவானும் சாதகமா நிக்கிறாரு. இவரோட சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாரு. சரிங்களா? இதனால எல்லா விதங்கள்லயுமே ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அனுதினமும். அப்படி முடியாத பட்சத்துல வெள்ளிக்கிழமைகள்ல குபேரலட்சுமி பூஜையை வீட்டுல செய்யுங்க. செல்வம் செழிக்கும், வளமான வாழ்க்கை அமையும். பெரிய எந்த ஒரு பாதிப்புமே வராத அளவுக்கு முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாழ்த்துக்கள்ங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. ரிஷபத்திற்கு செவ்வாய் பயிற்சி செழிப்பான வாழ்க்கையை கொடுக்க போகுது. நன்றி, வணக்கம்.